வீட்டுக்காரர் சாவை பத்தி யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்கல, வரவும் இல்லை. சரி ஏதாவது ஒரு ஹெல்ப் செய்வான்னு சொல்லிட்டு அந்த சாவுக்கு கூட அவங்க எடுக்கிறதுக்கு எதுவுமே கொடுக்கல சார். அதுதான் உண்மை. நாங்கள் கார்டு எடுத்து 28 வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்கார் வந்து சரசார்ல இருந்து ராதாரவியில இருந்து நடிகர் சங்க ஏஆர்வாவா எல்லாமாவே இருந்தார். அவங்க கூட வந்து ஒரு குழந்தை மாதிரி வாழ்ந்தாரு. இன்னைக்கு அவர் எங்களை விட்டு இப்போ இல்லை. ஆனால் வந்து அந்த அந்த கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனால் கஷ்டப்பட்டும் கூட அண்ணனுக்கு என்ன கோவம், ரவி அண்ணனுக்கு என்ன கோவம், நம்ம கூட இருந்துட்டு அந்த பக்கம் பேசிட்டானே அப்படின்ற மன வருத்தத்தில் ரவி அண்ணன் அவர் எங் பாலாஜி எங்கள் வீட்டுக்கார் பேர், நடிகர் சங்க ஏஆர்ஓ, சரசார்லேருந்து ராதாரவிலேருந்து சின்ன வயசுலேருந்து அவங்க கூட டிரைவராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இங்கே சங்கத்தில் என்ன மேட்டர்னாலும் அவர் செய்வார். ஆனால் இன்னைக்கு அவர் இறந்து 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்துல நான் 2 வருஷம் வேலைக்கு போகல, இப்போதான் 1 வருஷமா வேலைக்கு போகிறேன். ஆனால் வேலையே எனக்கு ஒவ்வொரு ஏஆர்ஓவும் கேட்பேன், எனக்கு ஏன் வேலை சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, நான் கஷ்டப்படுறேன். அவரும் இல்லை, அவரும் எதுவுமே சாதிக்கலை, படத்துலையும் அவர் சாதிக்கலை, அவருக்கு அவங்க எல்லாரும் கூட நல்ல ஆளுங்க தான் இருந்தார், அங்கேயும் அவர் எதுவுமே சாதிக்கலை, எங்களை அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு எங்களுக்கு ஃபீஸ் கட்ட கூட முடியாத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் வந்து வேலை எதுவுமே கொடுக்கறதில்ல. லொக்கேஷனுக்குன்னு போனோம்னா 10 பேர் போட்டால் கூட மெம்பர் இருக்க மாட்டாங்க. அதில் 2 பேர் மெம்பர் இருந்தாங்கன்னா 8 பேர் நாங் நம்பர் தான் இருப்பாங்க. கேட்டால் அதுக்கு எந்த பதிலுமே வராது. மேனேஜர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் நான். அப்புறம் யோசனை பண்ணேன், வேலை சொன்னா போவோம். ஆனால் அழுது கூட சொல்லிட்டேன், இந்த மாதிரி பையன் படிச்சுட்டு இருக்காங்க, எனக்கு கஷ்டத்துல இருக்கு, உடம்பு சரியில்லாத ஆளு, எவ்வளோ லொக்கேஷன் கொடுத்தாலும் நான் வர்றேன், ஏன் எங்களுக்கு வேலை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் என்ன கேட்டாங்கன்னா, சரி நாங்கள் குரூப்ல போட்டு விட்றோம், குரூப்ல போட்டு மேனேஜர் சொல்றாரு. அவர் பேரு நாகராஜன் நினைக்கிறேன் அவர் பேரு. ஆனால் வந்து கேட்டு இப்போ போன மாதம் கூட அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், நான் இவ்வளோ நாள் நான் ஷூட்டிங் வரல, எங்கள் வீட்டுக்கார் இறந்து இப்போதான் நான் வர்றேன், ஆனால் எனக்கு வந்து வேலை சொல்றது கிடையாது. இதே பேர் மெம்பருங்க எவ்வளோ பேர் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. இப்பயும் வந்து 2 நாள் தாண்டி போனால் 3 நாள் நடிகர் சங்க மெம்பர் 5917 அந்த கார்டு எடுத்து அந்த நம்பர் எடுத்து பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு லிஸ்ட்ல என் லிஸ்ட்ல வந்து மாசத்துல 4 நாள் வேலை 5 நாள் வேலைக்கு மேலே செய்ய மாட்டேன். இல்லைன்னா 2 நாள் செஞ்சிருப்பேன், இல்லைன்னா 1 நாள் செஞ்சிருப்பேன். இதை வச்சு நாங்கள் என்ன சமாளிக்க முடியும்? அந்த 2 நாள் ஒரு நாள்ல வந்து 150 ரூபா எங்களுக்கு பேட்டா தருவாங்க. 825 ரூபா சம்பளம், 150 ரூபா பேட்டா கொடுத்துட்டாங்கன்னா 675 ரூபா சங்கத்துக்குள்ள கட்டுவாங்க. அது வந்து ஒரு மாசம் ஆகும், 2 மாசம் ஆகும், 6 மாசம் ஆகும், வரும் வராம கூட போகும். அந்த 150 ரூபா வாங்கிட்டு வர்றோம்ல, அதான் எங்களுக்கு சம்பளம். இப்போ கேப்டன் சார் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு கரெக்டாக பில்லுன்னா கரெக்டாக 10 நாள் ஒரு மாதம் அதுக்குள்ளே எங்களுக்கு அந்த படத்து பில்லு வந்துடும். அப்போ யாரும் எந்த கஷ்டம் இல்லை, வீட்டு வாடகை கட்ட கஷ்டப்படல, பசங்களை படிக்க வைக்க கஷ்டப்படல, ஐயோ நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன், எங்களுக்கு கஷ்டப்படுறேன் இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்களே, அந்த வார்த்தை அவர் கேப்டன் சார் இருக்கிற வரைக்கும் யார் வாயிலும் இருந்து வரல. தாய் வீடு மாதிரி போவோம், தாய் வீடு மாதிரி இருப்போம் அந்த நடிகர் சங்கத்துல. இன்னைக்கு எங்களுக்கு நடிகர் சங்கம் இருக்கே தவிர அந்த நடிகர் சங்கத்துல வந்து யாருக்கிட்ட போய் இதெல்லாம் நம்ம சொல்றது அப்படின்னு சொல்றதுக்கு கேட்கறதுக்கு எங்களுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது.
ஆள் இல்லை. யாரை போய் கேட்கறது, யாரை போய் சந்திக்கிறது? சந்திக்க முடியாது எங்களால. கேட்டா மேனேஜர்கிட்ட கேட்கலாம், இல்லை அங்க இருக்கிற ஏஜென்ட் கிட்ட ஏன்பா எங்களுக்கு வேலை சொல்ல மாட்டேங்கிறீங்க நான் அவங்கள்ட்ட கேட்கலாம். அந்த வார்த்தை கேட்டுட்டோன்னா மறுநாள் அந்த 2 நாள் வேலையும் எங்களுக்கு கிடையாது, சொல்ல மாட்டாங்க, எடுத்துடுறாங்க.
வேலையை விட்டு எடுத்துறானுங்க.
2 நாள் நான் இப்போ லொக்கேஷன்ல ஏன் எனக்கு வேலை சொல்ல மாட்டேங்கிறீங்க, வேலை சொல்லுவாங்க, லொக்கேஷன் போவோம், ஆனால் பில்லு தர மாட்டாங்க. அந்த பில்லை வாங்குறதுக்கு 4 நாள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணணும். அதை கேட்டுட்டோம்னா 2வது நாள் வேலை கிடையாது. ஏப்பா ஒரு 10 பேர் மெம்பர் போடுறீங்கல்ல, நீங்க போடுறப்ப 10 பேர் மெம்பரா சொல்லுங்க. ஒரு 500 பேருக்கு ரோடு போடுறீங்க, 1000 பேருக்கு ரோடு போடுறீங்க, அதுல நாங்க நம்பர் போடுங்க. 10 பேர் சொல்லும்போது மெம்பருக்கு சொல்லுங்க, கஷ்டப்படுறாங்க எல்லாருமே அப்படின்னு கேட்டா மறுநாள் கேட்டவங்களுக்கு வேலை கிடையாது, சொல்ல மாட்டாங்க.
எதிர்த்து கேள்வி கேட்டால் வேலை கிடையாது.
எதிர்த்து கேள்வி கேட்டா வேலையே கிடையாது.
இதெல்லாம் மேலே இருக்கு உங்களுக்கு போதும் இல்லையா?
போகுதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க யாரையாவது சந்திச்சு சொல்லணும் அப்படின்னு நாங்க முயற்சி பண்றோம். எங்களால வந்து போய் எங்களை வந்து போய் பார்க்க முடியல, பார்த்து பேச முடியல.
உங்களை மதிக்கிறது அடிமட்டத்தில்
அப்படி பார்த்து பேசினாலும் இங்க ஒரு ஏஜென்ட்டே நம்மளை வந்து ஒரு நாள் ஏன்ப்பா வேலை சொல்ல மாட்டேங்குன்னு கேட்டாலே மறுநாள் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு முன்னாடி நான் ஒரு 4 வருஷம் ஒரு பிரச்சனையில தான் இந்த மாதிரி கார்டு நீக்குதல் பண்ணியிருந்தாங்க. ஒரு 4 வருஷம் நான் கார்டு இல்லாமல் இருந்தேன்.
என்ன நடந்தது?
அந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இதே பிரச்சனை தான். எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கொடுக்கல, செய்யலை, இந்த மாதிரி பண்ணுறீங்க செய்கிறீங்க, இந்த கட்சி இது போயிட்டு இந்த தலைவர் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு ஏன் வேலை கொடுக்கலன்னு இதே கேள்வி ஏதாவது பிரஸ்காரங்கிட்ட கேட்டதுனால தான் ஒரு 4 வருஷம் வேலை இல்லாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் கார்டெல்லாம் கொடுத்தாங்க, அப்புறம் வேலை செஞ்சுட்டு இருந்தோம், போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து சுத்தமாக வேலை கிடையாது, மெம்பருக்கு சுத்தமாக வேலை கிடையாது. இந்த இதை வந்து கேட்டுட்டு எனக்கு வந்து கார்டு இல்லை, நீ கார்டே சாலும் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு கூட நான் பேசுறேன். ஏன்னு கேட்டா அந்த 30 வருஷம் ஆயிடுச்சு சங்கத்துல, எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. உடம்பு சரியில்லாம எழுதி கொடுத்தாலும் எந்த காசு கிடையாது. பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த படிப்பு செலவு கிடையாது. இப்ப யாருமே எதுவுமே எல்லாமே கம்ப்ளீட்டா டோட்டலா க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் எப்போ கொடுத்தாங்க படிப்பு செலவுக்கு?
படிப்பு செலவுக்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த சங்கம் இடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க.
கேப்டன் இருக்கும்போது என்னென்ன உங்களுக்கு சலுகைகள் இருந்தது?
கேப்டன் இருக்குது, எல்லாம் கொண்டு வந்ததே கேப்டன் சார் தானே எங்களுக்கு.
ஓ,
இதை கொண்டு வந்ததே படிப்பு செலவுக்கு 1வதுல இருந்து 5வது வரைக்கும் இது, காலேஜ் போகும்போது இது இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து செஞ்சது கேப்டன் சார் தானே செஞ்சாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இந்த இப்பெல்லாம் அந்த எல்லாமே மாறி திரும்ப எலெக்ஷன் வைக்காம கொள்ளாம படிப்பு செலவுக்குன்றதே இப்போ இதே எல்லாமே போயிருச்சு. இப்போ எனக்கு 55 வயசு ஆகுது, ஒரு 4 நாள் வேலை பார்ப்போம், அந்த காசு வந்தால் கூட போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 4 நாள் வேலையும் கிடைக்கிறது கிடையாது. இப்போ எங்களுக்கு வேலை இல்லைங்கிற எங்களுக்கு வேலை வந்து நாங்க நம்பர் சொல்றாங்க, இன்னைக்கு வேலை நடக்குது ஏன் நீங்க வரலன்னு எங்களை நாங்க நம்பர் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு வேதனை. வீட்டில் அழுகுறோம், இத்தனை வருஷம் இதுக்குள்ள இருந்துட்டோம், வேற எங்கேயும் எங்களால் வேலைக்கு போக முடியாது, வயசாயிடுச்சு, யாரும் எங்களுக்கு வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. ஒரு மாசம் சம்பளத்துக்கு வேலைக்கு போலான்னு 55 வயசு ஆச்சுன்னா யாரும் சேர்க்க மாட்டாங்க எங்களை. அப்படி இருக்கும்போது நாங்கள் சங்கத்தை நம்பியே வாழ்ந்துட்டோம். அதுக்கு எந்த முடிவுமே இல்லாம இருக்கு, இது வரைக்கும் எந்த முடிவுமே இல்லாம இருக்கும். ஆனா எங்களால கேட்க முடியல. இப்பயும் சொல்றேன், நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம் இத்தனை வருஷம், நாங்க நல்லா கிடையாது. எங்க வீட்டுக்காரர் இருந்தோம் கஷ்டப்பட்டாரு, அவரும் எதுவும் சாதிக்கல. நான் இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், நானும் எதுவும் சாதிக்கல. இப்பதான் ஒரு வருஷம் வேலைக்கு போறேன், அதுவும் சரியா சொல்றது இல்ல.
உங்க வீட்டுக்காரர் இறந்தப்போ அவங்க எதனா உதவி பண்ணாங்க?
எந்த உதவியுமே செய்யல. எங்க வீட்டுக்காரர் இருக்கிற காடுல வந்து கார்டு கொடுத்துட்டு அந்த கார்டுக்கு எதுவுமே அவர் எந்த பெனிஃபிட் வாங்கினது கிடையாது. சேமநிதி கட்டியிருக்கோம், அவரு 30 வருஷம் சர்வீஸ்ல இருந்திருக்காரு. அவர் இறந்தது கூட மேனேஜர் ஒரு 5000 ரூபாய் கொடுத்து விட்டாரே தவிர 25,000 ரூபாய் இறந்தா கொடுக்கணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது கூட எங்களுக்கு எந்த காசும் கொடுக்கல. அவர் இறந்ததுக்கு நடிகர் சங்கத்துல இருந்து யாருமே வரல. டிபி கஜேந்திரன் கூட இருந்தாரு, அவர் கூட இருப்பார் எப்பயுமே. நம்ம டைரக்டர் டிபி கஜேந்திரன் அவர் கூட இருப்பாரு. அவர் ஒருத்தர் உடம்பு சரியில்லாதோட அவர் ஒருத்தர் மட்டும் எங்க வீட்டுக்காரர் சாவுக்கு வந்தாரு. ஆர்டிஸ்ட்னு பார்த்தா டிபி கஜேந்திரன் மட்டும், சத்யராஜ்ல இருந்து ரவியன்ல இருந்து எல்லாருமே இருந்தாங்க. ஆனா அவர் சாவுக்கு டிபி கஜேந்திரன் மட்டும்தான் வந்தாரே தவிர நடிகர் சங்கத்துல இருந்து யாருமே வரல. அவ்வளோ செஞ்சிருக்காரு, அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா யாருமே சங்கத்துல இருந்து வரல அவர் சாவுக்கு.
ஏன் இவ்வளோ ஒரு இதா இருக்காங்க? இவரு எதனா
சாவுக்கு வரலைங்கிறத விட அந்த சாவு எடுக்கிறது கூட எங்கள்கிட்ட யாரும் கொண்டு வந்து காசு கொடுக்கல. அதுதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஒரு 5000 ரூபாய் மாலை கொடுத்து விட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாருமே எதுவுமே ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி பாலாஜி இவ்வளவு நெருங்கி நம்ம கூட இருந்தானே என்னம்மா அப்படின்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசல. ஏன்னா எல்லாருக்குமே என்னை தெரியும், எல்லாருக்குமே என்னை தெரியும். ஆனா பாலாஜி இறந்த துக்கத்துக்கு நாசர் சாரா இருக்கட்டும், கார்த்திக் சாரா இருக்கட்டும், கருணா சாரா இருக்கட்டும், எல்லாருமே அந்த எலெக்ஷன் டயத்துல எல்லாருமே பாலாஜி பாத்துக்கோங்க அப்படின்னு என் லைன்ல பேசணுவங்க இவ்வளவு பேருமே. ஆனா எங்க வீட்டுக்காரர் சாவை பத்தி யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்கல, வரவும் இல்லை. சரி ஏதாவது ஒரு ஹெல்ப் செய்வான்னு சொல்லிட்டு அந்த சாவுக்கு கூட அவங்க எடுக்கிறதுக்கு எதுவுமே கொடுக்கல சார். அதுதான் உண்மை. நாங்க சங்கத்துல இனிமே இருந்தா என்ன, நாங்க இல்லைன்னா என்ன, அவ்வளவுதான். இப்ப நான் இதை பேசியிருக்கேன், இது வந்து எல்லாத்துக்கும் போகும். இந்த ராணி ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுச்சு அவங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது, இப்ப இறந்ததுக்கு அப்புறம் அதே தான் பேசுது, மீடியாவில பேசியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லி எனக்கு கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, கடவுள் வந்து ஏதாவது ஒரு படிகளை பாரு சாப்பாட்டுக்கு. நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்க போறது கிடையாது. அன்னாடும் வர்ற வருமானம் இருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு மாசத்துல ஒரு 10 நாள் வேலை கிடைச்சா போதும் நம்ம நினைக்கிறோம். அந்த 10 நாள் வேலை கொடுக்கலைனாலும் அவங்க எனக்கு பரவாயில்ல. அதனாலதான் எனக்கு அவ்வளோ மனசு ஒரு ஆதங்கம். எங்க வீட்டுக்காரரும் எதுவும் சேர்த்து வைக்கல, நாங்களும் எதுவும் சேர்த்துக்கல. இன்னைக்கு ஒரு பையனை படிக்க வைக்கிற அந்த பையனை எங்களால படிக்க வைக்கிறதுக்கு ஒரு சங்கத்துல எந்த ஹெல்ப்புமே கிடையாது.
விஷால் வந்து அப்படி பண்ற இப்படி பண்றது அவர் எது பண்றது நடிகர் விஷால்?
எங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது கூட ஒரு படிப்பு செலவுக்கு ஒரு அந்த பில் எடுத்துக்கிட்டு 10 தடவை பின்னாடி சுத்திட்டாரு. அவர் இருக்கிற நாளிலேயே +2க்கே அவர் எதுவுமே செய்யல.
விஷால்.
இப்ப காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, அந்த 3வது வருஷம். அந்த 3வது வருஷம் நாங்கள் கடன் வாங்கி தான் நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. கூட நெருங்கி தான் இருந்தாங்க, எல்லாருமே நெருங்கி இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் பாலாஜின்னா தெரியும், யாருக்குமே தெரியாதவங்களே கிடையாது. யாருமே எந்த உதவியும் செய்யல, இது வரைக்கும் செய்யல. நாங்க என் குடும்பம் இருக்கா இல்லையா, வாழ்றோமா வாழலையான்னு கூட எதுவுமே தெரியாது.